கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, ஜூன் 1. கர்த்தர் உன்னை பற்றி நம்பிக்கை இழந்து விடவில்லை. நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவினிடத்திற்கும் போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். மார்க்கு 16:7. கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுந்த அன்று காலையில் கல்லறை தோட்டத்தில் குழுமிய ஸ்திரீகளிடம் தேவதூதன் கூறிய வார்த்தைகளே இவை. நம் கர்த்தர் தம்முடைய சீஷர்களை சந்திக்கும்படியாக கலிலேயாவுக்கு சென்று கொண்டிருந்தார். நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கு போய் உங்களுக்கு முன்னே அவர் கலிலேயாவுக்கு போகிறார் என்று சொல்லுங்கள் என்று மட்டும் அத்தூதன் கூறியிருந்தால் போதாதா? பேதுரு பன்னிருவருள் ஒருவராயிருந்தபடியினால் அவருடைய சீஷர்கள் என்பதில் அவரும் நிச்சயமாகவே உட்படுகிறார் அன்றோ? அவ்வாறிருக்க பேதுருவின் பெயர் பிரத்தியோகமாக குறிப்பிடப்பட்டது ஏன்? பேதுரு தான் இழைத்திருந்த பயங்கரமான தவறுகளின் நிமித்தமும் கர்த்தர் சிலுவையில் அறையப்பட்ட அன்று அவரை தான் மறுதலித்த விதத்தினின்றும் அவர் தன்னை கைவிட்டு விட்டாரோ என்று அவருடைய சீஷர்கள் என்பதில் தன்னை இனி அவர் உட்படுத்த மாட்டார் என்றும் சிந்தித்திருக்க சாத்தியம் உண்டு. பேதுருவின் இந்த இக்கட்டான நிலவரத்தை அறிந்தவராகவே கர்த்தராகிய இயேசு அவரது பெயரை விசேஷமாக குறிப்பிடும்படி சொன்னார். நீயும் பேதுருவை போல் கர்த்தரை மிக ஆழமாக துக்கப்படுத்தி இருப்பதால் அவர் உன்னை கைவிட்டு விட்டார் என எண்ணுகிறாயோ? இல்லை தேவ பிள்ளையே, அப்படியல்ல. இன்னும் உனக்கு நம்பிக்கை உண்டு. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கியெறிகிற திரியை அணையாமலும் இருக்கிறார். ஏசாயா 42:3. இங்கு நாணல் என்பது பியானோ என்னும் இசைக்கருவியில் உள்ள உடைந்த ஒரு சுருதி கட்டையை போன்றது. அதனால் நல்லதொரு இசையை பிறப்பிக்க முடியாது. இன்று உன் ஜீவியமானது சுருதி இழந்த இசைக்கருவியைப் போல, ஒரு நெறிந்த நாணலை போல இருக்கக்கூடும். இருப்பினும் இந்த நெறிந்த நாணலை பற்றி தேவனுக்கு ஒரு திட்டம் உண்டு. மங்கியெறிகிற திரி வெளிச்சத்தை கொடுப்பதற்கு பதிலாக புகையை உண்டாக்கி சுற்றுச்சூழலை அந்தகாரப்படுத்தி மாசுபடுத்துகிறது. ஆனால் நம் தேவன் மங்கி எரிகிற திரியை அணைப்பது இல்லை. அவர் உன்னை பற்றி நம்பிக்கை இழந்து விடவில்லை.
இந்த வேத பகுதி உனக்கே உரியது. நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கும் போய் அவர் உங்களுக்கு முன்னே போயிருக்கிறார் என்று சொல்லுங்கள். உன்னிடத்தில் சொல்வதற்கு தேவனுக்கு ஏதோ ஒன்று உண்டு. மறுபடியுமாக அவர் உன்னை தம்மிடத்தில் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார். அவர் தம் மகிமையுள்ள வல்லமையினால் உன்னை நிறைத்து உன்னை மாற்ற விரும்புகிறார். உனக்காக ஒரு மகிமையான ஊழியத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆமேன்.